அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்ல லினுரியஹு மின் ஆயாத்தினா. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வானுலகத்திற்கு அழைத்து சென்றார். இதற்காக நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை அவருக்கு காட்டுவதற்காக பல்வேறு விஷயங்களை அங்கே அவர்கள் பார்த்தார்கள். சொர்க்கம் பார்த்தார்கள், நரகம் பார்த்தார்கள், ஒவ்வொரு வானத்தில் நபிமார்களை பார்த்தார்கள், பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளை பார்த்தார்கள், இறைவனோடு நெருங்கி பேசினார்கள், நிறைய பெற்றுக்கொண்டு வந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவோடு நெருக்கமாக பேசுகிற சந்தர்ப்பத்திலே அல்லாவை பார்த்தார்களா என்கிற ஒரு கேள்வி மிக முக்கியமான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனை அந்த மேராஜிலே பார்த்தார்களா? அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியிடத்திலே கேட்டபோது, இறைவன் பேரொளி, அவனை எவ்வாறு காண இயலும் என்று கூறிவிட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு இரண்டு வசனங்களிலே அவர் நெருக்கமாக பார்த்தார், மறுமுறையும் பார்த்தார் என்று இந்த சிதறத்தில் முன்தஹா முன்தஹாவுடைய இடத்திலே என்று சொல்லுகிறான். நஸலத்துல் உஹ்ரா இன்னொரு இன்னொரு மறுமுறை என்று சொல்லுகிறான். இதுவெல்லாம் எதை குறிக்கிறது என்று கேட்டபோது திருமறை விரிவுரையாளர் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் பார்த்தார்கள். இதுவரைக்கும் அவர்கள் மனித தோற்றத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் சொந்த தோற்றத்திலே இரண்டு முறை பார்த்திருக்கிறார்கள். சொந்த தோற்றத்தில் பார்த்ததைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறார். சொந்த தோற்றத்தில் அவர்கள் வானையும் பூமியும் அடைக்கும் விதமாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு அறுநூறு இறக்கைகள் இருந்தது. ஒரு இறக்கை வானிலிருந்து பூமி வரைக்கும் அடைக்கும்படியாக இருந்தது என்று விரிவுரைகளிலே பார்க்க முடிகிறது.
அப்படி என்றால் இந்த வசனங்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்ததை குறிக்கிறது என்று சொன்னால் இறைவனை பார்த்தது குறித்த நிலை என்ன என்று கேட்கிற போது அவர்கள் தங்கள் உள்ளத்தால் உணர்ந்து கொண்டார்கள் என்கிற ஒரு தகவலை தருகிறார்கள். இந்த புறக்கண்களால் அல்லாவை அவர்கள் பார்க்கவில்லை, ஆனால் அல்லாவை உணர்ந்து கொண்டார்கள். ஆனால் மறுமையிலே சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தரக்கூடிய இன்பங்களில் பெரும் இன்பம் என்பது தன்னுடைய லிகா என்கிற தரிசனத்தை தான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை தரிசிக்கிற பார்க்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கவாசிகளுக்கு வழங்குகிறார். கோடிக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் இறைவனை எவ்வாறு காண முடியும், நெருக்கடி ஏற்படாதா, சிரமம் ஏற்படாதா என்று சஹாபாக்கள் கேட்டபோது, ஒரு பதினாலாவது நாளின் நிலவை நீங்கள் பார்ப்பதற்கு சிரமப்படுவீர்களா என்று கேட்டார்கள். இல்லை, அதுபோலத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை கோடிக்கணக்கான மக்கள் ஒரே சந்தத்தில் சந்தர்ப்பத்தில் பார்ப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும், எந்த சிரமமும் இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மூமினுடைய இலக்கு, லட்சியம் என்பது இறைவனை புரிந்து கொள்வதுதான். அதற்காகத்தான் அவன் படைக்கப்பட்டிருக்கிறான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு நோக்கத்திற்கு நான் படைக்கவில்லை என்கிற இந்த வசனத்திற்கு ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தருகிற போது இல்லா லியாரிஃபூன், இறைவனை விளங்குவதற்காக என்கிறார்கள். இறைவனை இறைவனை விளங்குவது, அவனை அறிவது, இதுதான் ஒரு முஸ்லிமுடைய தலையாய இலக்காக இருக்க முடியும். அது சொர்க்கத்திலே அவனை பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கும் என்று நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கு தகுதியானவர்களாக நம்மை ஆக்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.